உங்களோட வாப்பாவ உங்களோட உம்மாவை மற்ற எல்லா மனிதர்களையும் நீங்க அன்பு வைக்கிறதை விட என்ன நீங்க அன்பு வைக்காத வர நீங்க பரிபூர்ணமான மீன் கிடையாது அப்ப எந்த அளவுக்கு நாங்க நம்பி நபி சலாசலம் அவர்கள் நேசமிக்கணும்டா எங்களுடைய உயிரையும் விட அதிகமாக நாங்க நேசமிக்கணும் எங்கட உயிரையும் விட அதிகமாக நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்களை நேசம் வைத்தால் மட்டும்தான் நாங்கள் உண்மையான

எது உயிரை தவிர மற்ற எல்லா சோழையும் நம்மளை நேசம் வைக்கிற நேரம் சொல்லலோ என்று சொன்ன நேரம் நவீன நாயகம் செல்லதா சொன்னார்கள் இன்னும் நீங்க பரிபூர்ணமான மும்மீனாகல்ல இன்னும் நீங்க பரிபூர்ணமான மும்மீனாகல்ல சொன்னார்கள் உயிரையும் விட நீங்கள் என்னை நேசித்தால் மட்டும்தான் நீங்கள் யாரு பரிபூர்ணமான மோமின் என்பதாக நபிகள் நாயகம் சல்லா உலக செல்லும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எனவே கண்ணியமானவர்களே நாங்க நபியை நேசிக்கிறோம் நபியை நேசிக்கிறோம் என்று சொல்வது மட்டுமல்ல நபியை நேசிப்பதாக இருந்தா நபியனுடைய வாழ்க்கையை எங்கட வாழ்க்கையில கொண்டு வரணும் சுண்ணத்துகளை ஒவ்வொன்றாக பின்பற்றணும் ஒரு அல்லாஹ் அல்லா பொழுது சொல்கிறான் யாரே என்ன நேசிக்கிறீங்களோ இன் குந்தும் তুஹிப்பூனல்லாஹ் யார் அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களோ பத்தபியூனி என்ன பின்பற்றுங்க அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான் நீங்க ஏடன நேசம் கிடைக்கணும் அல்ல சொல்றான் ஏண்ட அன்பு கிடைக்கணும் ஏண்ட பாசம் கிடைக்கணும் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அல்ல சொல்றான் பத்தி நீங்க சொல்லுங்க என்னைய பின்பற்ற சொல்லி அதாவது யாரு நபி சொல்லா அலிசலம் அவர்கள் பின்பற்ற சொல்லி நீங்க சொல்லுங்க என்பதாக அல்லா சுபகான சொல்றான் எனவே கண்ணியமானவர்களே யார் நபியை நேசிக்கிறாரோ அப்ப அவரு என்ன செய்யணும்டா நபியுடைய சுண்ணத்தை தேடி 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 பின்பற்றணும் எந்த அளவுக்கு சொல்லா ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி தனது கணவனை நேசிக்கிறார் பெண்மணி தனது கணவனை நேசிக்கிறார் நேசிக்க கூடிய பெண்மணி என்ன செய்ய மாட்டா நான் நேசிக்கிறேன் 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 சொல்ல மாட்டா அவ என்ன செய்வா கணவனுக்கு இதெல்லாம் விருப்பமோ கணவனுக்கு இப்படி இருந்தால் விருப்பம் இப்படி இருந்தால் விருப்பம் என்று இருக்கக்கூடிய நேரத்தில் அதே மாதிரி அவர் நடந்தால் கணவன் என்ன செய்வார் கணவர் அவரது பக்கம் நேசமாக அவள் தெரிந்து நடந்து கொள்கிறேனோ அதை நேசத்தை அடைந்து கொள்ளலாம் என்பதை அத மாதிரிதான் நபிகள் நாயகம் செல்லலாசலம் அவர்களை நாங்க நேசம் வைக்கிறன்றது கனியமானவர்களே அவர்களுடைய சுண்ணத்துகளை அணு அணுவாக தேடி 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 நாங்க படிக்கிறது தான் நபி அவர்களை நேசம் வைப்பது எந்த நபிகள் நாயகம் நாயல்ல அதிகமானவர்கள் நேசம் வச்சிருக்கிறாங்க சஹாபாக்களை எடுத்துக்கொண்ட அவர்களுடைய நேசங்களை நாங்க சொல்லி முடிக்க முடியாது அந்த அளவுக்கு அதிகமான நேசம் நபி சல்லா அலிசலம் அவர்கள் மக்களை இருந்து மதீனாவுக்கு ஹிஜருத் போறாங்க போன நேரம் இங்க சில முஸ்லீம்களை மக்களை புடிச்சு வச்சிருக்கிறாங்க ஏ காரணம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதனால சில சில சஹாபாக்களை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க எந்த அளவுக்குண்டா அவர்களை கொலை முறை பண்ணி வச்சிருக்கிறாங்க அதுலதான் குபை விபுணுல் அதி ரவி அல்லாஹூ சாலான் அவர்கள் குபை விபுணுல் அதி ரவி அல்லாஹூ அவர்கள் எந்த அளவுக்குண்டா அவர்களை குபை விபுல் ரவி அல்லாஹூ சாலான் அவர்களே தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிறது தூக்கு மேடையில ஏற்றப்பட்டதுக்கு பின்னால கேக்குறாங்க குபைதே நீங்க இஸ்லாத்தை விட்டுட்டா யார் ஏத்தி இருக்க அபு சுபியான் ஏத்தி விட்டு சொல்றாரு நீங்க இஸ்லாத்தை விட்டீங்கண்டா நான் உங்களை விட்டுடுறேன் இஸ்லாத்தை விட்டா நான் உங்களை இந்த தூக்கு இருந்து நான் இறக்கிடுறேன் அவர் சொன்னார் நான் எந்த காரணத்தாலும் இஸ்லாத்தை விட மாட்டேன் ரெண்டாவது சொன்ன அபுபியான் அவர் கபு சுபியான் பின்னால இஸ்லாசை சார் கொண்டார் அவர்கள் இரண்டாவது விட போடுறாங்க என்னடா நீங்க நபிகள் நாயகன் சல்லா அலிசல்லாம் அவர்களை இந்த தூக்கு மேடையில கொண்டு வந்து நிப்பாட்டி அவரை நீங்க தூக்குல போட்டா நீங்க இஸ்லாத்தை விட தேவல்ல ஆனா நான் உங்களை விட்டுருவேன் நபி அவர்களை தூக்குல போட்டுறேன் என்று சொன்ன நேரத்துல உபேத் ரவி அல்லாஹு சலான் அவர்கள் சொன்னார்கள் நான் இஸ்லாத்தை விட தயாரும் இல்ல நபிய கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டுறதுக்கு நான் தயாருமில்ல நபிசல்ல அலி சிலம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அன்புண்டு பாருங்க நபிசல்ல அலி சிலம் அவர்களுடைய கால்ல ஒரு முள்ளு குத்துறத கூட நான் விரும்ப மாட்டேன் நபிசல்லல்லா அலசலம் அவருடைய கால்ல ஒரு முள்ளு குத்துறத கூட நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்லி விட்டதுக்கு பின்னால அந்த உபைவ அந்த அபூ சுஃபியான் தூக்குல போடுறான் இன்றைக்கும் இஸ்லாஸ்ல முதல் முதல்ல தூக்கிலிடப்பட்டவர் யார் என்றா